இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனாலேயே ஒரு நாள் mushroom rice, egg rice, potato ரைஸ்னு இந்த மாதிரி தான் ஸ்கூலிங் டேஸில் செய்கிறது. வாரத்தில் ஒரு நாள் தான் சாம்பார் வைப்பேன். அதுவே கிருத்திக்கு பிடிக்கிறதுல வச்சுட்டு வந்துடுவான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவகேடோ அண்ட் எக் சாண்ட்விச் செஞ்சுருந்தேன். ரெண்டுமே சேம் ப்ராசஸ் தான். அதனால் ஒட்டுக்கா சைட் பை சைடு ரெடி பண்ணியாச்சு. அரை வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, உப்பு, மிளகுத்தூள் நல்லா பீட் பண்ணி வச்சுட்டு அவகேடோக்கு மட்டும் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு பிரெட்டை தனியாக டோஸ்ட் பண்ணிவிட்டு மேலே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாப்பிட்றது தான். எக்கு வந்து 2 எக்கு உடச்சி ஊற்றிருக்கனால அந்த ஒரு சாண்ட்விட்சை சாப்பிட்டாவே வயிறு ஃபுல் ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு Gene அப்பா அம்மாவோட ஹேபிட்ஸ்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அவங்க வளர வளர நம்ம கிட்ட சின்ன வயசுல இருந்த ஹேபிட்ஸ்லாம் அவங்க கிட்ட பார்க்க முடியும். அது பார்க்கும்போது ஹாப்பியாகவும் இருக்கும், பெருமையாகவும் இருக்கும். சில பேட் ஹேபிட்ஸ்லாம் அவங்க பண்ணும்போது அடடா இந்த விஷயத்தில் அவர் மாதிரி வந்துடக்கூடாதா, நம்மள மாதிரி தான் வரணுமா அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் பாப்பாவுக்கு சின்ன வெங்காய, தக்காளி, கடலப்பருப்பு கூட சாப்பாட்டில் இருக்கக்கூடாது, எல்லாம் பொறுக்கிட்டு தான் எடுத்தாரணும். அப்படியே சின்ன வயசில் என்ன மாதிரியே. ஆனால் வந்து நான் அமைதி சின்ன வயசில் என்ன மாதிரி 2 பிள்ளைங்களுமே வரல. எந்த விஷயங்கள்லாம் வரணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வராது, வர வேணாம்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் தான் வரும். உங்கள் வீட்டில் இந்த விஷயத்தில் என்ன மாதிரி என் குழந்தைங்க இருக்கக்கூடாதான்னு நீங்கள் ஏங்குற விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நைட்டு தான் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதெல்லாம் அந்தந்த பாக்ஸில் ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டு லஞ்சுக்கு இப்போ பேக் பண்ணுறேன். இது வந்து எனக்கு, அவருக்கு, பாப்பாவுக்கு 3 பேர்த்துக்கும் தனித்தனியாக பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தோன்னா ஈஸியாக பேக் பண்ணிடலாம். குழம்பு சாதமாக இருந்தால் பிசைஞ்சு போகிறதுக்கு இன்னும் லேட் ஆகும். பேக்ரவுண்டில் அப்படியே டிவியில் சாங் போட்டுட்டு அதை கேட்டுகிட்டே பேக் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேன். இப்போல்லாம் லஞ்ச் இந்த மாதிரியே கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்து லஞ்ச்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு ஒரு 2 o'clock மேலே நானும் பாப்பாவும் வீட்டுக்கு வந்துடுவோம். கிருத்திக் கூட இருந்த ரூட்டின் இப்போ தான் பாப்பா கூட மறுபடியும் அகைன் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் கண்டினியூ ஆகுது.